Hi welcome all. நம்ம இந்த வீடியோவில் வந்து 10th ஜியாகிரஃபியோட பார்ட் 1 தான் பார்க்க போகிறோம். 10th ஜியாகிரஃபியில் லெசன் நம்பர் 1 இருக்குல்ல, அதோட Line By Line Questions தான் இங்கே வந்து நம்ம கவர் பண்ண போகிறோம். இந்த வீடியோவோட பிடிஎஃப் வந்து Telegram சேனலில் நான் அப்லோட் பண்ணிடுவேன். டிஸ்கிரிப்ஷனில் Telegram சேனல் லிங்க் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பட் ஒரு வாட்டி இந்த வீடியோவை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இந்த கிளாஸ் ஃபார்மேட் என்னன்னு புரியும். ஸோ 2025 பிசி எக்ஸாமுக்காக பொது அறிவு வகுப்பு வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். இதில் வந்து 6 to 10th அறிவியல் சமூக அறிவியலோட Line By Line Questions வந்து கவர் பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? உங்களுக்கு வந்து வீடியோ ஃபார்மேட்டில் எல்லா கிளாஸும் இருக்கும், ப்ளஸ் பிடிஎஃப் வந்து ஃபுல்லாகவே இருக்கும். பிடிஎஃப் சாம்பிள் தான் நான் வந்து Telegramல அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படின்னு புரியும். ஆல்ரெடி இதிலிருந்து ஒரு 150+ வீடியோஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணி ஆப்பில் அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஆப்போட லிங்க் இருக்குது. ஸோ ஆப்பில் ஜாயின் பண்ணி இந்த கிளாஸை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போது இந்த 150+ வீடியோஸில் ஒரு வீடியோ தான் இந்த 10th ஜியாகிரஃபியோட பார்ட் 1. நிறைய பேர் வந்து கிளாஸ் வந்து கான்செப்டோட சொல்லி கொடுப்பீங்களா, ஸ்கூல் புக் படிக்க வேணாமா அப்படிலாம் டவுட் கேட்டுட்டு இருந்தீங்கல்ல. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் இந்த ஃபர்ஸ்ட் லெசனை பார்த்துட்டு அப்படியே ஸ்கூல் புக்கை பக்கத்தில் வச்சு நீங்களே கம்பேர் பண்ணி பாருங்க. ஒரு பாயிண்ட்டும் நான் வந்து மிஸ் பண்ணியிருக்க மாட்டேன். இதே மாதிரி தான் 6 to 10th வந்து ஃபுல்லாகவே இருக்கும். இந்த எல்லா வீடியோவும் நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக பொது அறிவுக்கு வேறு எதுவுமே நீங்கள் படிக்க வேணாம். நெக்ஸ்ட் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து லாஸ்ட் 1.5 வருஷத்தோட கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நாங்கள் கவர் பண்ணி கொடுப்போம். இது வந்து நெக்ஸ்ட் வீக் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், இன்னும் நம்ம ஸ்டார்ட் பண்ணலை. ஸோ இது வந்து கம்ப்ளீட் பண்ணி ஆல்ரெடி வீடியோ பிடிஎஃப் எல்லாமே அவைலபிளாக இருக்குது ஆப்பில். ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து நான் கைட் பண்ணுவேன். இல்லைனா நீங்கள் டேரெக்டாக பை now கொடுத்தே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி இந்த கோர்ஸ் வந்து ஒரு 6 டேஸ் முன்னாடி லான்ச் பண்ணிட்டோம். அப்போ வந்து 6th ஹிஸ்ட்ரியோட பார்ட் 1 வந்து நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் இதை பார்த்து வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க. இருந்தாலும் ஒரு சில பேர் வந்து டவுட்ஸ் கேட்டனால தான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து 10th ஜியாகிரஃபியோட பார்ட் 1 இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் எல்லா டவுட்ஸும் கிளியர் ஆகிடும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த 150+ வீடியோ சொல்லியிருந்தாலும் இதை வந்து 50 டேஸில் எப்படி முடிக்கிறது அப்படின்ற ஒரு ஸ்டடி பிளான் வீடியோவும் நாங்கள் வந்து யூடியூப்ல அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல வீடியோஸ் அப்படின்ற டைட்டில் கீழே போனீங்கன்னா இந்த எல்லா வீடியோ லைனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 2023ல் நடந்த பிசி எக்ஸாமில் நம்மளோட பொது அறிவு வகுப்புலேருந்து எவ்வளோ கொஷின்ஸ் வந்துருந்தது அப்படின்ற ப்ரூஃப் வீடியோவை நான் வந்து போட்டிருப்பேன். பொது அறிவுலேருந்து 39 கேள்விகள் கேட்டிருக்காங்க. அப்படியே 39 கொஷின்ஸும் நம்ம கிளாஸ்லேருந்து வந்திருந்தது. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அதுக்கான ப்ரூஃபும் உங்களுக்கு வந்து கிடச்சிரும். இந்த 3 வீடியோவோட பிடிஎஃப் அப்படியே Telegram குரூப்லையும் இருக்குது. சரிங்களா? டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணி அதை நீங்கள் எடுத்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற ஆப்பை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா இப்படி தான் உங்களுக்கு காட்டும். ஹோம் பேஜ் இருக்கும், my courses இருக்கும், ஆல் கோர்சஸ் இருக்கும். இதில் ஆல் கோர்சஸில் தான் இந்த பிசி கோர்ஸ் இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து கோர்ஸ் டீட்டெயில்ஸ் இருக்கும், 6 to 10th standard இருக்கும், நடப்பு நிகழ்வுகள் இருக்கும், Telegram குரூப் இருக்கும். நீங்கள் இதை பை பண்ணி ஜாயின் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த Telegram குரூப்பில் ஆட் ஆக முடியும். ஸோ நீங்கள் வந்து ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த 6 to 10th வந்து 6th standard வரலாறு, புவியியல், உயிரியல், பயாலஜி இது வந்து ஆல்ரெடி ஃப்ரீ ஓப்பன் சோர்ஸில் தான் இருக்குது. ஸோ இதையும் நீங்கள் ப்ளே பண்ணி கிளாஸ் எப்படி இருக்குன்னு ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோவோட பிடிஎஃப் இதுதான். இது வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டோட நோட்ஸ். நான் வந்து உங்களுக்கு பிடிஎஃப் வந்து கொடுத்துருவேன். அந்த பிடிஎஃப்ல வெறும் கொஷின்ஸ் மட்டும் தான் இருக்கும். வீடியோ பார்த்து நீங்கள் இந்த மாதிரி வந்து ஆன்சரை மார்க் பண்ணி இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸும் நீங்கள் வந்து எழுதணும். ஸ்கூல் புக்கில் இல்லாத ஒரு சில எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸும் நான் வந்து எடுத்து கொடுத்துருப்பேன். ஸோ ஸ்கூல் புக்கில் இருக்கிற எல்லா பாயிண்ட்டும் ஆட்டோமேட்டிக்காக கவர் ஆயிரும். இந்த பிடிஎஃப்பும் அப்படியே டிஸ்கிரிப்ஷனில் Telegram சேனல்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த 10th ஜியாகிரஃபியோட பார்ட் 1 வீடியோ வந்து பாருங்கள். அதை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள்.
Hi welcome all. நம்ம வந்து 10th geography தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
10th ஜியாகிரஃபியில் டோட்டலாக எவ்வளோ லெசன்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக நமக்கு வந்து 7 லெசன்ஸ் இருக்குது. இந்த 7மே ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான லெசன்ஸ் தான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்ட் 1. இந்த பார்ட் 1ல் வந்து ஃபஸ்ட் லெசன் தான் நம்ம பார்க்க போகிறோம். லெசன் நேம் வந்து இந்தியா அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு. அதாவது இந்தியா லொக்கேஷன், ரிலீஃப், அதுக்கப்புறம் ட்ரைனேஜ். ஃபஸ்ட் கொஷின், உலகின் பரப்பளவில் இந்தியா டேஷ் மிகப்பெரிய நாடு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, 7வது மிகப்பெரிய நாடு. அப்போ ஃபஸ்ட்டு எதுன்னு தெரியணும். ஃபஸ்ட்டு வந்து ரஷ்யா. இது வந்து ஏரியா வைஸ், அதாவது பரப்பளவு படி. செகண்டு வந்து கனடா, தேர்டு வந்து சைனா, ஃபோர்த்து வந்து அமெரிக்கா USA, fifth வந்து பிரேசில், சிக்ஸ்த்து வந்து ஆஸ்திரேலியா, செவன்த்து வந்து நம்ம இந்தியா. அதே மாதிரி பரப்பளவு படி ரொம்ப சின்ன நாடு இருக்கிறதுலே லாஸ்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா வேட்டிகன் சிட்டின்னு சொல்லுவாங்க. இப்போ இதில் நோட் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு 7ல் வந்து ஏஷியாக்குள்ளே இருக்கிறது எதெல்லாம்னு பார்த்தீங்கன்னா சைனா இருக்குது, அதுக்கப்புறம் இந்தியா இருக்குது. ஸோ ஏஷியாலேயே மிகப்பெரிய நாடு வந்து சைனா, ஏஷியாலேயே ரெண்டாவது மிகப்பெரிய நாடு வந்து இந்தியா. நெக்ஸ்ட்டு ரஷ்யாவோட கேபிட்டல் வந்து மாஸ்கோ, கனடாவோட கேபிட்டல் வந்து ஒட்டாவா, சைனாவோட கேபிட்டல் வந்து பீஜிங், யூஎஸ்ஓட கேபிட்டல் வந்து வாஷிங்டன் டிசின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு பிரேசிலோட கேபிட்டல் வந்து பேரே பிரேசிலியா அப்படின்னு இருக்கும். ஆஸ்திரேலியாவோட கேபிட்டல் வந்து கேன்பெரா. இந்தியாவுக்கு வந்து நியூ டெல்லி. லாஸ்ட்டாக இந்த வேட்டிகன் சிட்டியோட கேபிட்டல் வந்து வேட்டிகன் சிட்டி தான். நெக்ஸ்ட் கொஷின், உலகின் மொத்த பரப்பளவில் இந்தியா எத்தனை சதவீதத்தை கொண்டுள்ளது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, 2.4%. இந்தியாவோட பரப்பளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3287263 கிலோமீட்டர் ஸ்கொயர். தேர்ட் கொஷின், இந்தியாவின் மிக நீளமான எல்லை எந்த நாட்டோடு உள்ளது? ஆன்சர் வந்து வங்காளதேசம், அதாவது பங்களாதேஷ். எவ்வளோ லென்த் வரும்னா 4156 கிலோமீட்டர். இதே கம்மியான எல்லை எந்த கண்ட்ரின்னு கேட்டாங்கன்னா ஆன்சர் வந்து ஆப்கானிஸ்தான். ஆப்கானிஸ்தான் வந்து 106 கிலோமீட்டர். இதில் வந்து 4156ன்னு இருக்கா, 4 + 1 வந்து 5, நெக்ஸ்ட்டு 5 + 1 வந்து 6, இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் கொஷின், இந்தியா எத்தனை நாடுகளுடன் எல்லையை பகிர்ந்து கொள்கிறது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 7. நீங்கள் இந்தியா மேப்பில் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற இந்த பார்ட்டை சுற்றி கடல் இருக்கும். ஆனால் மேலே இருக்கிற பார்ட்டை சுற்றி ஒரு 7 கண்ட்ரிஸ் வந்து அதோட பார்டரில் வந்து டச் ஆகிருக்கும். அந்த கண்ட்ரிஸ் எதெல்லாம்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான். இதில் ஆப்கானிஸ்தான் வந்து 106 கிலோமீட்டர் போன கொஷனில் பார்த்தோம். Next China, next Nepal, next Bhutan, next வந்து பங்களாதேஷ், லாஸ்ட்டாக மயன்மார். சரிங்களா? டோட்டலாக இவ்வளோ கண்ட்ரிஸை வந்து டச் பண்ணுதா? அப்போது இதோட நில எல்லை, இந்தியாவோட நில எல்லை எவ்வளோன்னு தெரியணும். இந்தியாவோட நில எல்லை வந்து 15,200 கிலோமீட்டர். இதில் தான் 4156 வந்து பங்களாதேஷ் கவர் ஆகுது, 106 வந்து ஆப்கானிஸ்தான் கவர் ஆகுது. நெக்ஸ்ட் கொஷின், தீவுகள் உட்பட இந்தியாவின் கடற்கரையின் மொத்த நீளம் என்ன? இந்தியா இருக்குன்னா இங்கே வந்து அந்தமான் நிக்கோபார் இருக்கும், அதுக்கப்புறம் லட்சத்தீவு அதெல்லாம் இருக்குமா? ஸோ எல்லா தீவையும் சுற்றி கடற்கரை இருக்குமா? அந்த மொத்த கடற்கரை நீளம் எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து 7516.6 கிலோமீட்டர். இதே கொஷினில் வந்து தீவு இல்லாமல் இந்தியாவோட கடற்கரை மொத்த நீளம் எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா ஆன்சர் வந்து 6100 கிலோமீட்டர். கொஷின் கரெக்டாக ரீட் பண்ணிக்கோங்க. தீவு ஆட் பண்ணால், ஐலாண்டு ஆட் பண்ணால் 7516 கிலோமீட்டர் வரும். ஐலாண்ட் ஆட் பண்ணலன்னா 6100 கிலோமீட்டர் வரும். நெக்ஸ்ட்டு இந்தியா இருக்கும், இங்கே வந்து ஸ்ரீலங்கா இருக்கும், இலங்கை இருக்குமா? இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிறது என்னதுன்னா பாக் நீர் சந்தி. நீர் சந்தினா என்ன அப்படின்றத நம்ம 6th ஸ்டாண்டர்டில் டீட்டெயிலாக பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு இந்தியாவில் வந்து இந்திய பெருங்கடல் இங்கே இருக்கும், இந்தியன் ஓஷன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து வங்காள விரிகுடா இருக்கும், அதாவது பே ஆஃப் பெங்கால். இங்கே வந்து அரேபியன் சீ இருக்கும், அரபிக் கடல். நெக்ஸ்ட் கொஷின், இந்தியா பின்வரும் எந்த அட்சரேகைகளுக்கு இடையே அமைந்துள்ளது? ஆன்சர் வந்து 8 டிகிரி 4 நார்த்துலேருந்து 36 டிகிரி 6 நார்த். இதே தீர்க்க ரேகை, அதாவது லாங்கிடியூட் எதுன்னு கேட்டாங்கன்னா 68 டிகிரி 7லேருந்து 97 டிகிரி 25 வரைக்கும் வரும், ஈஸ்ட்டில் வரும். நீங்கள் மேப்பில் பார்த்தீங்கன்னா இதை வந்து 0 டிகிரின்னு சொல்லுவோம், இதுக்கு மேலே தான் நார்த் சொல்லுவோம், இது கீழே வந்து சவுத் சொல்லுவோம், அதாவது வடக்கு கீழே வந்து தெற்கு. அதே மாதிரி இதை வந்து ஈஸ்ட்டுன்னு சொல்லுவோம், அதாவது கிழக்குன்னு சொல்லுவோம், இதை வந்து வெஸ்ட்டுன்னு சொல்லுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா 8 டிகிரி நார்த்லேருந்து 37 டிகிரி நார்த், அப்போது நார்த்தில் இந்த இடத்துல தான் இந்தியா இருக்கும். அதே மாதிரி 68 டிகிரியிலேருந்து 97 டிகிரி ஈஸ்ட், இது வந்து தீர்க்க ரேகை, அதாவது லாங்கிடியூட். அப்போது இங்கேருந்து இந்த இடத்துல கவர் ஆகும். ஸோ இந்தியா வந்து இந்த இடத்துல இருக்கும். இதை வச்சு கொஷின் என்ன கேட்பாங்கன்னா, இந்தியா வந்து எந்த அரைக்கோளத்தில் இருக்குன்னு கேட்பாங்க. இந்தியா வந்து வடக்கு கிழக்கு அரைக்கோளத்தில் இருக்கும், அதாவது நார்த் ஈஸ்டர்ன் ஹெமிஸ்பியரில் தான் இந்தியா வந்து இருக்குது. நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவின் தெற்கே உள்ள முனை என்னவென்று அழைக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து இந்திரா பாயிண்ட். இந்த இந்திரா பாயிண்ட் வந்து எந்த இடத்துல இருக்குன்னா 6 டிகிரி 45 நார்த்தில் இருக்குது. அதாவது இந்தியாவே 8 டிகிரியில் தான் ஆரம்பிக்குதுன்னு போன கொஷினில் பார்த்தோம். ஆனால் இங்கே 6 டிகிரியில் வந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க இந்திரா முனை. இதிலிருந்து நமக்கு என்ன தெரியும்னா, இந்த இந்திரா முனை வந்து இந்தியாவில் இல்லை, இது வந்து எங்கே இருக்குது? அந்தமான நிக்கோபாரில் இருக்குது. சரிங்களா? இந்திரா முனைக்கு இன்னொரு பேர் இருக்குது, அது பேர் வந்து பிக்மெலியன் முனை.
இப்போ இதே கொஷின் வந்து இது மாதிரி காமனாக கேட்காம இந்தியாவோட நிலப்பகுதியில் வந்து தென்முனை எதுன்னு கேட்பாங்க. அப்படின்னு கேட்டால் ஆன்சர் வந்து குமரி முனை. இதே இந்தியாவோட நிலத்தில் வந்து வடமுனை எதுன்னு கேட்டாங்கன்னா அதோட ஆன்சர் வந்து இந்திரா கோல், ஆப்ஷன் டியில் இருக்குது பாருங்கள். இந்திரா முனை வந்து அந்தமான் நிக்கோபாரில் இருக்குது. இந்திரா கோல் வந்து இந்தியாவோட வடமுனையில் இருக்குது. கொஷினோட டிஃப்ரென்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவின் வடக்கு தெற்கு நீளம் என்ன? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 3214 கிலோமீட்டர். அதாவது வடக்கிலிருந்து தெற்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3214. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே பாருங்கள் 1 2 3ன்னு இருக்குது, அப்படியே ஆர்டராக இருக்கும். இங்கே வந்து 4 இருக்கும். இதுவே கொஷின் வந்து மேற்கு கிழக்கு இதோட லென்த்து கேட்டாங்கன்னா 2933 கிலோமீட்டர், ஆப்ஷன் டியில் இருக்குது. அதாவது வெஸ்ட்லேருந்து ஈஸ்ட் வரைக்கும் உள்ள லென்த்து. இங்கே நம்ம மேற்கில் தான் என்ன இருக்குது? குஜராத் இருக்குது. குஜராத்தில் தான் ரான் ஆஃப் கட்ச் இருக்குது. இங்கே கிழக்கில் வந்து அருணாச்சல் பிரதேஷ் இருக்குது. இதோட டிஸ்டன்ஸை தான் 2933 கிலோமீட்டர். நெக்ஸ்ட் கொஷின், கடகரேகை இந்தியாவில் பின்வரும் எந்த மாநிலத்தின் வழியாக செல்கிறது? கடகரேகைனா 23.5 நார்த், டிராபிக் ஆஃப் கேன்சர்னு சொல்லுவாங்க. இது இந்தியாவில் டோட்டலாக 8 ஸ்டேட் வழியாக போகுது. அந்த 8மே கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு குஜராத், அதுக்கப்புறம் ராஜஸ்தான், அதுக்கப்புறம் மத்திய பிரதேஷ், அதுக்கப்புறம் சத்தீஸ்கர், அதுக்கப்புறம் ஜார்க்கண்ட், அதுக்கப்புறம் வெஸ்ட் பெங்கால் அதாவது மேற்கு வங்காளம், அதுக்கப்புறம் திரிபுரா, அதுக்கப்புறம் மிசோரம். சரிங்களா? எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுபடி பார்க்கும்போது நமக்கு ஆப்ஷன் ஏ மட்டும் தான் மேட்ச் ஆகும். குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ். ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவின் மத்திய தீர்க்க ரேகை, அதாவது மத்திய தீர்க்க ரேகை வந்து 82.5 ஈஸ்ட் பின்வரும் எந்த இடத்தின் வழியாக செல்கிறது? ஆன்சர் வந்து மிர்சாப்பூர். மிர்சாப்பூர் எங்கே இருக்குது? உத்தரப்பிரதேஷில் இருக்குது. நம்ம ஆல்ரெடி வந்து இந்தியாவோட தீர்க்க ரேகை வந்து எங்கேருந்து எங்கே வரைக்கும் பார்த்துருக்கோம்? 68.7லேருந்து, அதாவது ஈஸ்ட் கிழக்கு 97.25 ஈஸ்ட் வரைக்கும் பார்த்துருப்போம். ஸோ இந்த ரெண்டு இடத்துக்கும் உள்ள டைம் டிஃப்ரென்ஸ் எவ்வளோ ஆகும்னா 2 மணி நேரம் ஆகும் கிட்டத்தட்ட. ஸோ காமனான டைம் டிஃப்ரென்ஸ் வேணுன்றதுக்காக இது ரெண்டுத்துக்கும் மிட்டான வேல்யூவான 82.30 ஈஸ்ட்டை தான் என்னவா பண்ணிட்டாங்கன்னா இந்தியாவோட மத்திய தீர்க்க ரேகை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுதான் இந்தியாவோட திட்ட நேரம்னு சொல்லுவாங்க, அதாவது இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம்னு சொல்லுவாங்க, இந்திய திட்ட நேரம். நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் உள்ளன? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 28 மாநிலம், அதுக்கப்புறம் 8 யூனியன் பிரதேசம் இருக்குது. நெக்ஸ்ட் கொஷின், இது வந்து பாக்ஸ் கொஷின். ஆந்திராவின் புதிய தலைநகரம் எது? ஆன்சர் வந்து அமராவதி. அதாவது ஆந்திர பிரதேஷ் வந்து சட்டம் போட்டிருப்பாங்க. அந்த சட்டம்படி 2024 வரைக்கும் ஹைதராபாத் தான் ஆந்திர பிரதேஷ்க்கும் தெலங்கானாக்கும் கேபிட்டலாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவின் வடக்கு மலைகள் எத்தனை கிலோமீட்டர் தூரம் நீண்டுள்ளன?
ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி 2500 கிலோமீட்டர். இப்போ நீங்கள் இந்தியா மேப்பில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து மலைத்தொடர் இருக்கும். அதை தான் வடக்கு மலைத்தொடர்னு சொல்லுவாங்க, வடக்கு மலைகள்னு சொல்லுவாங்க, நார்தன் மவுண்டன்ஸ்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு அது கீழேயே கொஞ்சம் சமவெளிகள் இருக்கும். அதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா வடக்கு சமவெளின்னு சொல்லுவாங்க. சமவெளினா பிளெயின்ஸுன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அந்த சமவெளி கீழேயே வந்து பீடபூமி இருக்கும். பீடபூமினா பிளாட்டியூஸ்னு சொல்லுவோம். இதெல்லாம் என்னென்னு நான் ஆல்ரெடி உங்களுக்கு 6th 7thலேயே சொல்லியிருக்கேன். தீபகற்ப பீடபூமின்னு அப்படின்னு சொல்லுவாங்க இதை. நெக்ஸ்ட்டு இந்த பீடபூமியை சுற்றி திரும்பவும் சமவெளிகள் இருக்குமா, அதை வந்து கடற்கரை சமவெளின்னு சொல்லுவாங்க. மேலே வந்து வடக்கு சமவெளி, இங்கே வந்து கடற்கரை சமவெளி. இது போக அந்தமான் நிக்கோபார், லட்சத்தீவு அப்படிலாம் நிறைய தீவுகள் இருக்கும். இப்போது இந்த லெசனில் இதை பற்றி தான் அப்படியே நம்ம லைனாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த வடக்கு மலைகள் ஆரம்பித்து வடக்கு மலைகள் முடித்ததுக்கப்புறம் வடக்கு சமவெளி, அதுக்கப்புறம் தீபகற்ப பீடபூமி, அதுக்கப்புறம் கடற்கரை சமவெளி, அதுக்கப்புறம் தீவுகள். இதில் இன்றைக்கி வந்து நம்ம இந்த வடக்கு மலைகளை கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். இந்த வடக்கு மலைகள் வந்து உலகின் இளமையான மலைகள்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து உயரமான மலைத்தொடர்கள் வந்து நிறைய இருக்குது. நெக்ஸ்ட் இதோட ஸ்ட்ரெச் வந்து 2500 கிலோமீட்டர். இதை தான் நான் கொஷினில் கேட்டிருக்கேன். இதோட அகலம் வந்து இங்கே காஷ்மீர் பக்கம் எவ்வளோ இருக்கும்னா 500 கிலோமீட்டர் இருக்கும். இங்கே அருணாச்சல் பிரதேஷ் பக்கம் எவ்வளோ இருக்கும்னா 200 கிலோமீட்டர் தான் இருக்கும். நெக்ஸ்ட் கொஷின், பாமீர் முடிச்சு எந்த இரண்டு மலைத்தொடர்களுக்கு இடையே இணைப்பாக செயல்படுகிறது? ஆன்சர் வந்து இமயமலை, அதுக்கப்புறம் மத்திய ஆசியாவின் உயர் மலைத்தொடர்கள். இந்த பாமீர் முடிச்சதான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா உலகின் கூரை அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் கொஷின், இமயமலை என்ற சொல் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? ஆன்சர் வந்து சமஸ்கிருதம், சான்ஸ்கிரிட்னு சொல்லுவாங்க. ஸோ சான்ஸ்கிரிட்ல இதுக்கு வந்து பனி உறைவிடம் அப்படின்னு அர்த்தம். அதாவது இங்கிலீஷில் வந்து abode of snow. Next question, இந்தியாவின் வடக்கு மலைகள் எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 3. அதாவது நம்ம இப்போ தான் என்ன பார்த்தோம்னா இந்தியாவில் வந்து இங்கே மேலே இருக்கிறதா வடக்கு மலைகள்னு சொன்னோம், அதாவது நார்தன் மவுண்டன்ஸ்னு சொல்கிறோம். இந்த நார்தன் மவுண்டன்ஸை வந்து மூணாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து டிரான்ஸ் இமயமலைன்னு சொல்லுவோம், மேற்கு இமயமலைன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்தியாவில் வந்து இந்த பார்ட் இருக்குல்ல ஜம்மு அண்ட் காஷ்மீர், இந்த இடத்துல இந்த இமயமலை வந்து வரும். நெக்ஸ்ட்டு செகண்ட் வந்து இமயமலைன்னு சொல்கிறாங்க, அதாவது சென்ட்ரல் ஹிமாலயாஸ்னு சொல்லுவாங்க. மேற்குனா வெஸ்டர்ன் ஹிமாலயாஸ், இது வந்து சென்ட்ரல் ஹிமாலயாஸ். மூணாவது வந்து பூர்வாஞ்சல் குன்றுகள்னு சொல்லுவாங்க, இதை வந்து கிழக்கு இமயமலைன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்தியா மேப்பில் இந்த இடத்துல இருக்குல்ல கிழக்கிந்தியா, இந்த இடத்துல வந்து இந்த பூர்வாஞ்சல் வரும். அதனால தான் இதை வந்து கிழக்கு இமயமலைன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இதை மூணை பற்றி தான் நெக்ஸ்ட்டு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் கொஷின், உலகின் மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர்களில் ஒன்று எது? இது வந்து பாக்ஸ் கொஷின். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ ஆரவல்லி தொடர்.
நெக்ஸ்ட் கொஷின், டிரான்ஸ் இமயமலைகள் என்ன என்றும் அழைக்கப்படுகின்றன? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, திபெத்திய இமயமலை. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர் பக்கத்தில் தான் இந்த டிரான்ஸ் இமயமலை வரும். அதாவது இந்தியா மேப்பில் மேலே ஜம்மு அண்ட் காஷ்மீர் போக டிபெட்லேயும் இந்த இமயமலை வந்து டச் ஆகும். டிபெட்லேயும் அதிகமாக டச் ஆகிறனால இது பேர் வந்து திபெத்திய இமயமலைன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு இதோட அகலம் வந்து எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து 225 கிலோமீட்டர், இந்த எண்ட்லேயும் இந்த எண்ட்லேயும் 40 கிலோமீட்டர், இங்கேயும் 40 இங்கேயும் 40. நெக்ஸ்ட் கொஷின், எந்த பகுதியில் காணப்படும் பாறை அமைப்புகள் கடலடி உயிரின படிமங்களை கொண்ட டெர்ஷியரி கிரனைட் பாறைகள் ஆகும்? ஆன்சர் வந்து டிரான்ஸ் இமயமலை. நெக்ஸ்ட் கொஷின், பின்வரும் மலைத்தொடர்களில் எது டிரான்ஸ் இமயமலையை சேர்ந்தது? லடாக்கும் வரும், காரக்கோரமும் வரும், ஜாஸ்கரும் வரும். ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, மேலே உள்ள அனைத்தும். டோட்டலாக டிரான்ஸ் இமயமலையில் 4 மலைத்தொடர் இருக்குது. ஒன்று வந்து லடாக், காரக்கோரம், ஜாஸ்கர், நாலாவது வந்து கைலாஸ். ஸோ டிரான்ஸ் இமயமலையை பற்றி கேட்டால் இதை தாண்டி வேறு எதுவும் கேட்க மாட்டாங்க. அந்த மூணில் ஃபஸ்ட் ஒன்று வந்து முடிச்சிட்டோம். செகண்ட் வந்து இமாலயாஸ்னு பார்த்தோம்ல, அதை பற்றி பார்க்க போகிறோம் நெக்ஸ்ட். இது பார்த்துட்டு அதுக்கப்புறம் பூர்வாஞ்சலை பற்றி பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஷின், எந்த இரண்டு நிலப்பரப்புகளின் இயக்கத்தால் இமயமலை உருவானது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, யூரேசிய நிலம், அதுக்கப்புறம் கோண்ட்வானா நிலம். அதாவது வடக்கில் வந்து யூரேசியாவும் இங்கே தெற்கில் வந்து கோண்ட்வானாவும் இருக்காங்க. இது ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று மோதிக்கும் போது இங்கே தான் இமயமலை வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு என்ன இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து ஒரு கடல் இருந்தது. அது பேர் வந்து டெத்தீஸ் கடல். நம்ம வந்து வடக்கு மலை பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். இதில் டிரான்ஸ் இமலையை பற்றி பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து இமயமலை பற்றி பார்க்க போகிறோம். மூணாவது பூர்வாஞ்சலை பற்றி பார்க்க போகிறோம். இதில் இந்த இமயமலையை தான் மையப்பகுதின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து யங் ஃபோல்டு மவுண்டன்ஸ் வந்து நிறைய இருக்கும், அதாவது இளம் மடிப்பு மலைகள். நெக்ஸ்ட் கொஷின், பின்வருவனவற்றில் வடக்கிலிருந்து தெற்கே இமயமலையின் மூன்று முக்கிய பிரிவுகள் எவை? அதாவது டிரான்ஸ் இமயமலைக்கு அடுத்து நம்ம வந்து இமயமலையை பற்றி பார்த்துட்ருக்கோமா. இந்த இமயமலை வந்து மூணாக பிரியுது. ஒன்று வந்து இமாத்ரி, நெக்ஸ்ட்டு வந்து இமாச்சல், மூணாவது வந்து சிவாலிக். இதில் இமாத்ரியை தான் என்ன சொல்லுவாங்கன்னா பெரிய இமயமலைன்னு சொல்லுவாங்க, அதாவது கிரேட்டர் இமாலயாஸ்னு சொல்லுவாங்க. இமாச்சலை வந்து சிறிய இமயமலைன்னு சொல்லுவாங்க, அதாவது லெஸ்ஸர் ஹிமாலயாஸ்னு சொல்லுவாங்க. இந்த சிவாலிக்கை வந்து வெளி இமயமலைன்னு சொல்லுவாங்க, அதாவது அவுட்டர் ஹிமாலயாஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வடக்குலேருந்து தெற்கு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு இமாத்ரி, அதுக்கப்புறம் இமாச்சல், அதுக்கப்புறம் சிவாலிக். ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. ஸோ நம்ம வந்து இமயமலையில் இந்த மூணுத்தையும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பூர்வாஞ்சல் கிட்டே போக போகிறோம். நெக்ஸ்ட் கொஷின், இமயமலையின் எந்த பிரிவில் பெரும்பாலான உயரமான சிகரங்கள் அமைந்துள்ளன?
ஆன்சர் வந்து ஹிமாத்ரி. ஃபஸ்ட்டு ஹிமாத்ரி பற்றி தான் படிக்க போகிறோம். அதாவது கிரேட்டர் ஹிமாலயாஸ், பெரிய இமயமலை. இந்த கொஷின்லேயே பாருங்கள், பெரும்பாலான உயரமான சிகரங்கள்னு இருக்கா? அப்படி எதெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மவுண்ட் எவரெஸ்ட்னு சொல்லுவோம்ல, அதுவும் இங்கே தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு கஞ்சன்ஜங்காவும் இங்கே தான் இருக்குது. மவுண்ட் எவரெஸ்டோட ஹைட் வந்து 8848 மீட்டர். கஞ்சன்ஜங்கா வந்து 8598 மீட்டர். மவுண்ட் எவரெஸ்ட் வந்து எந்த இடத்துல இருக்குன்னா நேபாளில் இருக்குது. சரிங்களா, இந்தியாவில் இல்லை. ஹிமாத்ரியோட சராசரி உயரம் வந்து 6000 மீட்டர். சராசரி அகலம் வந்து 25 கிலோமீட்டர். நெக்ஸ்ட்டு இமாச்சல், அதுக்கப்புறம் சிவாலிக்கை கம்பேர் பண்ணும்போது இமாத்ரியில் மழை வந்து கம்மியாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் கொஷின், அனைத்து மலைத்தொடர்களிலும் மிகவும் தொடர்ச்சியான இமய மலைத்தொடர் எது? ஆன்சர் வந்து ஹிமாத்ரி தான். அதாவது ஃபஸ்ட்டு ஹிமாத்ரி இப்படி தொடர்ச்சியாக இருக்கும். ஹிமாத்ரிக்கு அடுத்து வந்து ஹிமாச்சல் அந்த அளவுக்கு தொடர்ச்சியாக இருக்காது. அதுக்கடுத்து சிவாலிக் வந்து சுத்தமாக தொடர்ச்சியாக இருக்காது. ஸோ இதுலேருந்து நீங்கள் ரெண்டு கொஷின் ஆன்சர் பண்ணலாம். தொடர்ச்சியாக இருக்கிறது இது, சுத்தமாக தொடர்ச்சியாக இருக்காதது வந்து சிவாலிக். நெக்ஸ்ட் இந்த ஹிமாத்ரியில் வந்து பனி எப்போல்லாம் இருக்கும்னா எப்போவுமே இருக்கும். ஸோ 24x7 போடலாம். எப்போவுமே 24x7 எப்போவுமே அவைலபிளாக இருக்கும். அப்போது இங்கே இருக்கிற முக்கியமான பனியாறு எதெல்லாம்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து கங்கோத்ரி, நெக்ஸ்ட்டு வந்து யமுனோத்ரி, நெக்ஸ்ட்டு வந்து சியாச்சின். நெக்ஸ்ட் வந்து பாக்ஸ் கொஷின், உலகின் 14 உயரமான சிகரங்களில் எத்தனை இமயமலையில் அமைந்துள்ளன? ஆன்சர் வந்து 9. ஓகே, நம்ம வந்து வடக்கு மலையை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த வடக்கு மலை வந்து மூணாக பிரியுது. ஒன்று வந்து டிரான்ஸ் ஹிமாலயாஸ்னு சொல்லுவோம், அதை பற்றி பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு இமயமலைன்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு வந்து பூர்வாஞ்சல்னு சொல்லுவோம். இதில் இந்த இமயமலை வந்து மூணாக பிரியுது. ஒன்று வந்து ஹிமாத்ரி, அதுக்கப்புறம் ஹிமாச்சல், அதுக்கப்புறம் சிவாலிக். இதில் ஹிமாத்ரியும் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் ஹிமாச்சல், சிவாலிக், பூர்வாஞ்சல் பார்த்துட்டா வடக்கு மலை வந்து ஓவர். நெக்ஸ்ட் கொஷின், இமாச்சலில் எந்த வகையான பாறைகள் முக்கியமாக காணப்படுகின்றன? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, வெண்கற் பாறைகள், சுண்ணாம்பு பாறைகள், மணற்பாறைகள். இந்த இமாச்சலோட சராசரி உயரம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3700லேருந்து 4500 மீட்டர். இந்த சராசரி உயரம் அகலம்லாம் சும்மா பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை. நெக்ஸ்ட்டு இந்த இமாச்சலில் வந்து அதிகமான மண்ணரிப்பு வந்து ஏற்படும். அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து நகரமயமாக்கப்படுறனால, அதாவது அர்பனைசேஷனால். நகரமயமாக்கல்னாலே ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், காடு வந்து அழிப்பாங்க.
நெக்ஸ்ட் இந்த இடத்துல வந்து அதிகமான மழை வந்து பெய்யும். இதனால தான் இங்கே வந்து மண் அரிப்பு ஏற்படுது. நெக்ஸ்ட் கொஷின், கீழ்கண்ட மலைத்தொடர்களில் எது சிறிய இமயமலையில் காணப்படுகிறது? பீர் பாஞ்சலும் இங்கே தான் இருக்குது, தல்லாதாரம் இங்கே தான் இருக்குது, தௌலத்தார்னு வாங்க. நெக்ஸ்ட் மகாபாரதம் இங்கே தான் இருக்குது. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி மேற்கூறிய அனைத்தும். இது போக முக்கியமான ஹில் ஸ்டேஷனான ஷிம்லா, அதுக்கப்புறம் முசோரி, அதுக்கப்புறம் நைனிடால், அதுக்கப்புறம் அல்மோரா, அதுக்கப்புறம் ராணிகட், அதுக்கப்புறம் டார்ஜிலிங். இவங்கெல்லாம் எங்கே இருக்காங்கன்னா இந்த இமாச்சலில் தான் இருக்காங்க. அதாவது இமாச்சல் மலையில். இந்த டார்ஜிலிங் வந்து மேற்கு வங்காளத்தில் இருக்குது, வெஸ்ட் பெங்காலில் இருக்குது. சரிங்களா? இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின். ஆனால் எஸ்ஐக்கு இல்லை, வேறு ஏதோ எக்ஸாம்ஸ்க்கு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஷின், பின்வரும் கணவாய்களில் எது இமாச்சல பிரதேசத்தில் அமைந்துள்ளது? இது வந்து பாக்ஸ் கொஷின். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி ஷிப்கிலா கணவாய். இது போக ஜோஷிலா அப்படின்னு ஒரு கணவாயும் எங்கே இருக்குன்னா இமாச்சல் பிரதேசத்தில் தான் இருக்குது. இந்த காரக்கோரம் கணவாய் வந்து எங்கே இருக்குன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருக்குது. இந்த ஆப்ஷன் பியில் இருக்கிற பொமிடிலா, லீயில் பொமிடிலா எங்கே இருக்குன்னா அருணாச்சல் பிரதேஷில் இருக்குது. நெக்ஸ்ட்டு நாதுலா, அதுக்கப்புறம் ஜெலிப்லா, இது ரெண்டும் எங்கே இருக்குன்னா சிக்கிமில் இருக்குது. நெக்ஸ்ட் கொஷின், கைபர் கணவாய் எந்த இரண்டு நாடுகளை இணைக்கிறது? இதுவும் பாக்ஸ் கொஷின் தான். ஆன்சர் வந்து பாகிஸ்தான், அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தான். நெக்ஸ்ட்டு போலன் கணவாய் வந்து எங்கே இருக்குன்னு கேட்பாங்க. போலன் கணவாய் வந்து எங்கே இருக்குன்னா பாகிஸ்தானில் இருக்குது. நெக்ஸ்ட் கொஷின், சிவாலிக் மலைத்தொடர் எந்த பகுதியிலிருந்து எந்த பகுதி வரை நீண்டுள்ளது? ஹிமாத்ரி ஹிமாச்சல் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு சிவாலிக்கு வந்துருக்கும். சிவாலிக்கு வந்து அவுட்டர் ஹிமாலயாஸ்னு சொல்லுவாங்க, அதாவது வெளி இமயமலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்லேருந்து அசாம் வரைக்கும் இருக்குது. இதோட உயரம் வந்து 900லேருந்து 1100 மீட்டர். ஆவரேஜ் உயரம் எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா 1000 மீட்டர். நெக்ஸ்ட்டு இதோட அகலம் வந்து மேற்கு, அதாவது வெஸ்ட்டில் வந்து 50 கிலோமீட்டர், அதுக்கப்புறம் கிழக்கு ஈஸ்டில் வந்து 10 கிலோமீட்டர். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஹிமாத்ரி வந்து தொடர்ச்சியான இமயமலை தொடர். நெக்ஸ்ட் இமாச்சல் வந்து அந்த அளவுக்கு தொடர்ச்சியாக இருக்காது. சிவாலிக் வந்து தொடர்ச்சியற்ற இமயமலை தொடர். நெக்ஸ்ட் கொஷின், சிவாலிக் மலைகளுக்கும் சிறிய இமயமலைகளுக்கும் இடையிலான நீளமான பள்ளத்தாக்குகள் என்னவென்று அழைக்கப்படுகின்றன? அதாவது சிறிய இமயமலைன்னு சொல்கிறது வந்து இமாச்சல, ஹிமாத்ரி இருக்குது, நெக்ஸ்ட்டு ஹிமாச்சல் இருக்குது, அப்புறம் சிவாலிக். இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற பள்ளத்தாக்கு என்னன்னு சொல்கிறாங்கன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து option C both A and B, டூன்கள் doers. அதாவது மேற்கு வெஸ்ட்டில் இருந்தால் அதை வந்து டூன்ஸ்னு சொல்லுவாங்க, கிழக்கு அதாவது ஈஸ்டில் வந்து டூயர்ஸ்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் கொஷின், பூர்வாஞ்சல் மலைகள் என்று அழைக்கப்படும் மலைகளின் குழு எது?
ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, காரோ, நாகா, காசி, ஜெயிந்தியா, பட்காய், பம். பூர்வாஞ்சல் வந்து மேப்பில் எங்கே இருக்கும்னா இந்த இடத்துல இருக்கும். இதில் நிறைய மலைகள் வந்து இந்தியாவுக்கும் மியான்மார்னு சொல்லுவாங்களே, இது ரெண்டுத்துக்கும் பார்டரில் தான் இருக்குது. அது போக நிறைய வந்து இந்தியாவில் மட்டும்தான் இருக்குது. நெக்ஸ்ட் கொஷின், இமயமலையால் தடுக்கப்பட்டு வட இந்தியாவில் அதிக மழை பெய்யும் பருவமழை எது? ஆன்சர் வந்து தென்மேற்கு பருவமழை, அதாவது சவுத் வெஸ்ட் மான்சூன். நெக்ஸ்ட்டு இமயமலையில் தான் என்னெல்லாம் ரிவர்ஸ் உற்பத்தி ஆகுதுன்னா பிறக்குதுன்னா கங்கா, இந்தஸ், அதுக்கப்புறம் பிரம்மபுத்திரா இதெல்லாம் வரும். இதை பற்றிலாம் நம்ம ரிவர்ஸ் படிக்கும்போது இன்னும் டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ இதோட வந்து இன்றைக்கி பார்ட் 1 வந்து முடியுது. நெக்ஸ்ட்டு பார்ட் 2ல் பார்ப்போம். ஸோ இதோட மலைகள் வந்து முடிஞ்சிச்சு, அதாவது வடக்கு மலைகள். நெக்ஸ்ட்டு வந்து வடக்கு சமவெளிகள், அதாவது நார்தர்ன் பிளைன்ஸை வந்து நம்ம பார்ட் 2ல் பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்ப்போம். Thank you.